வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அதிகரித்துள்ள வறுமை கோடு வெளியானது அறிக்கை. இலங்கைக்கு பெருந்தொகை பணத்தை அனுப்பியுள்ள வெளிநாட்டு பணியாளர்கள். இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, எகிறப்போகும் தங்கம் மற்றும் பெட்ரோலின் விலை. அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள், பதினாறு பேர் பலி. வவுனியாவில் இளைஞன் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது. மகன் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள், கேள்வி கேட்கிறார் மஹிந்த. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை இருநூற்று அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் உத்தியோகபூர்வ வறுமை கோடு கடந்த ஒரு தசாப்த காலப்பகுதிக்குள் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் அண்மைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஐயாயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று ரூபாவாக இருந்த வறுமை கோடு இந்த ஆண்டு ஜனவரிக்குள் பதினேழாயிரத்து பதினான்கு ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் பதிவு செய்யப்பட்ட ஐயாயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று ரூபாயாக இருந்த வறுமை கோடு இரண்டாயிரத்து பதினாறில் ஆறாயிரத்து நூற்று பதினேழு ரூபாவாக மாத்திரமே அதிகரித்திருந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பொருளாதார நெருக்கடி பொருளாதார மற்றும் சமூக அழிவை ஏற்படுத்திய நிலையில் பணவீக்கம் உயர்ந்து வறுமை கோட்டிற்கு இரு மடங்கு அதிகரிப்புக்கு தள்ளியது. அதாவது பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ரூபாவாக எட்டியதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு மிக உயர்ந்த வறுமை கோட்டை பதிவு செய்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதத்தில் பதினேழாயிரத்து அறுநூற்று எட்டு ரூபாவுடன் தரவரிசையில் உள்ளது. எனினும் அது ஜனவரியில் பதினெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக இருந்துள்ளது. மாவட்ட வாரியான வறுமை கோட்டுடன் ஒப்பிடுகையில் கொழும்பு மாவட்டம் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த ஆண்டு மே மாதத்தில் பதினேழாயிரத்து அறுநூற்று எட்டு ரூபாவாக வறுமை கோடு பதிவாகியுள்ளது. ஜனவரியில் அது பதினெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக இருந்தது. பதினேழாயிரத்து ஐநூற்று பதினேழு ரூபாய் வறுமை கோட்டுடன் கம்பஹா மாவட்டம் இரண்டாம் இடத்திலும் பதினேழாயிரத்து நூற்று அறுபத்து ஒன்பது ரூபாவுடன் நுவரேலிய மாவட்டம் மூன்றாவது இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ வறுமை கோடு என்பது உணவு, தங்குமிடம் மற்றும் சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்ட தனிநபர் அல்லது குடும்பத்திற்கு தேவைப்படும் குறைந்தபட்ச வருமானத்தை குறிப்பதாகும்.
கடந்த ஜூலை மாதத்தில் வெளிநாட்டு பணியாளர்களின் பணவனுப்பல் அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த ஜூலை மாதத்தில் மூவாயிரத்து எழுநூற்று பத்து தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் வெளிநாட்டு பணியாளர்களின் பணவனுப்பலில் கடந்த ஜூன் மாதத்தில் பத்து தசம் மூன்று சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தின் முதல் ஐந்து மாதங்களில் வெளிநாட்டு பணியாளர்களின் பணவனுப்பல் இருபத்தி எட்டு தசம் ஒன்பது சதவீதமாக பதிவாகியுள்ளது. கடந்த காலங்களில் இலங்கை பொருளாதார நெருக்கடியின் உச்சத்திற்கு சென்று பல்வேறு சிக்கல்களை நாட்டு மக்கள் எதிர்கொண்டனர். சர்வதேசத்தில் இருந்து கிடைத்த உதவிகள், I M F இடமிருந்து கிடைத்த கடன் தொகை போன்றவை ஓரளவுக்கு இலங்கையை மீட்சியடைய வழிவகுத்தன. எனினும் தற்போது இலங்கை அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியதற்கான தேர்தலுக்கு முகம் கொடுக்க உள்ளது. இந்த தேர்தல் மற்றும் தேர்தலின் முடிவுகள் என்பன அடுத்த ஆண்டுகளில் இலங்கையின் பொருளாதாரம், மக்களின் வாழ்வாதாரம் போன்றவற்றை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இது இவ்வாறான நிலையில் எதிர்வரும் வருடங்களில் இலங்கையின் பொருளாதாரம் மீண்டும் பாரிய நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்றும் பெட்ரோலியம், தங்கம் உள்ளிட்டவற்றின் விலை மிக வேகமாக அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய ஜனாதிபதி தெரிவின் பின்னரான நாட்களில் I M F இலங்கைக்கு விதித்துள்ள கட்டுப்பாடுகளை மேலும் இறுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு எனவும் வரி அதிகரிப்பு உள்ளிட்டவற்றால் பொதுமக்கள் கடுமையான சிரமங்களை எதிர்கொள்ளப் போகிறார்கள் எனவும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் கோவண்ணா அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்தில் பதிமூவாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எண்ணாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது பேருக்கு டெங்கு தொற்று உறுதியாகியுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு தொற்று உறுதியானவர்களில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் இளைஞன் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஏழு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். கடந்த வியாழக்கிழமை அதிகாலை வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவரை காணவில்லை என வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாடு தொடர்பில் வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது சந்தேகத்தின் பேரில் சில இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் தெரிய வந்துள்ளது. வவுனியா பூந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த புதன்கிழமை மாலை பூந்தோட்டம் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தனது பிறந்த நாள் நிகழ்வினை வெகு விமர்சையாக கொண்டாடியுள்ளார்.
அந்த நிகழ்வுக்காக அங்கு உறவினர்கள், நண்பர்கள் என பலர் வந்திருந்த நிலையில் சில நெருங்கிய நண்பர்கள் மதுபோதையில் இருந்துள்ளனர். பிறந்தநாள் நிகழ்வினை சிறப்பிப்பதற்காக நண்பர்கள் இளைஞர் குழுக்களாக பாட்டு பாடி நடனமாடினார்கள். இந்த நேரத்தில் மதுபோதையில் இருந்த நெருங்கிய நண்பர்கள் பிறந்தநாள் நிகழ்வுக்காக வந்த பெண் நண்பிகளுடன் சேர்ந்து நடனமாட முற்பட்ட வேளை பிறந்தநாள் கொண்டாடிய நண்பன் அதனை அனுமதிக்காது தடுத்துள்ளார். இதனால் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் இளைஞர் குழுக்களுக்கு இடையில் மோதல் ஏற்பட்ட நிலையில் அங்கிருந்த உறவினர்கள் சமரசம் செய்து வைத்துள்ளனர். அதன் பின்னர் வியாழக்கிழமை அதிகாலை ஒரு மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இளைஞர் குழு ஒன்று பிறந்தநாள் கொண்டாடிய இளைஞனை கடத்தி சென்று குட்செட் வீதியில் உள்ள கருமாரி அம்மன் கோவிலுக்கு அருகில் உள்ள பாழடைந்த வீட்டில் இளைஞனை அடைத்து வைத்து கடுமையாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த பாழடைந்த வீட்டில் இளைஞனை அடைத்து வைத்துவிட்டு கடத்தியவர்கள் தப்பி சென்ற நிலையில் போலீசார் இளைஞனை மீட்டு வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் இருபது வயது தொடக்கம் இருபத்தி இரண்டு வயதுள்ள ஏழு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் பட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த மூன்று பேரும், வேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேரும், கோயில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒருவரும், தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் உள்ளடங்கியுள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இளைஞர்களையும் மீட்கப்பட்ட மோட்டார் சைக்கிள்களையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனது மகன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள் என முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக கட்சியின் வேண்டுகோளுக்கு இணங்க தனது மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச தனது மகனின் வேட்புமனுவை ஏற்கவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருந்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். எங்கள் மகன் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள்? நான் விரும்பியதால் அவரை முன்வைத்தேன். ஏனெனில் கட்சி அவரை விரும்பியது என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டுவார் என தான் நம்புவதாகவும் மஹிந்த ராஜபக்ச மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை இருநூற்று அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு நூற்று எண்பது முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு எழுபத்தி ஏழு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
எதிர்வரும் நாட்களில் நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் அதிகரித்துள்ள வறுமை கோடு வெளியானது அறிக்கை. இலங்கைக்கு பெருந்தொகை பணத்தை அனுப்பியுள்ள வெளிநாட்டு பணியாளர்கள். இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, எகிறப்போகும் தங்கம் மற்றும் பெட்ரோலின் விலை. அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள், பதினாறு பேர் பலி. வவுனியாவில் இளைஞன் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது. மகன் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள், கேள்வி கேட்கிறார் மஹிந்த. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை இருநூற்று அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.